பெண்கள் கல்யாணத்துக்கு அப்புறமும் friendship வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் அவங்க கணவன்மார் தான். என்னுடைய கணவருக்கும் மெர்சியோட கணவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டை பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்கள் friendship புக்கு இது வந்து ஒரு memories வந்து திரும்ப ரீகால் பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோ தான். என் ஃப்ரெண்டை பற்றி இன்றைக்கி சொல்ல போகிறேன். நேற்று வந்து ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருப்பேன், என் ஃப்ரெண்டு வந்து mercy, அவங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி வந்து வீடியோஸ் வந்து போடுறது எனக்கு வந்து மெர்சிக்கு வந்து நான் பண்ணுற thanks வீடியோவாக இருக்கட்டும், இந்த memories வந்து என்றைக்குமே அழியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து யூடியூப்பில் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவுக்கு subscribe பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா mercy வீட்டுக்கு தான் போகிறோம். surprise வீடியோலாம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து போயிட்டு surprise பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே அவங்க இல்லாமல் நம்ம மொக்க வாங்குறதுக்கு நம்ம சொல்லிகிட்டே போயிடுவோம். அதுவும் இல்லாமல் அவங்களோட சுச்சுவேஷன் எப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து அவங்க வீடு கொஞ்சம் தூரம் தான். அதனால் வந்து நாங்கள் வந்து நைட்டுங்கிறனால நாங்கள் வந்து car புக் பண்ணி போக மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பூச்சி அடிக்கும், தம்பியை வச்சுட்டு போக முடியாது அப்படிங்கிறனால. இல்லைன்னா நாங்கள் பைக்லேயே போயிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெர்சிக்காக இன்றைக்கி வந்து ஒரு cake வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போயிருக்கேன். ஏன்னா mercy வந்து நல்லா பூவெல்லாம் வைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டினாக இருந்தாலுமே நல்ல வந்து ஒரு மங்களகரமாக இருக்கும் மெர்சியை பார்க்கும்போது. அவங்க வீட்டுக்காரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஜாலியான டைப்பு. அவங்க ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 2 பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்க வந்து சந்தோஷமான ஃபேமிலி, எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ட்டு இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் ஒவ்வொரு தடவையும் கிறிஸ்மஸ்ஸு அந்த மாதிரி அவங்க பிறந்த நாள் ஏதாவது வெட்டிங் டே இது மாதிரி போகணும்னு பிளான் பண்ணுவோம். ஆனால் அவங்களும் வந்து இங்கே இருக்க மாட்டாங்க, அவங்க மாமியார் வீட்டுக்கு அந்த மாதிரி போயிடுவோம் mercy. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை எப்படியாவது மெர்சிக்கு நம்ம போய் cake வெட்டியே ஆகணுன்ட்டு கிளம்பிட்டோம். மெர்சியை வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் தெரியும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் அதுவும் அண்ணன் அண்ணன் நல்லா பேசும். mercy வந்து welcome பண்ணுறதுக்கு வாசல்லே நின்றுச்சு. இதுதான் அவங்க வீடு. எனக்கு அவங்க பூஜை room பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம ஹிந்துஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூஜை ரூம்லாம் வச்சுருப்போம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கிறிஸ்டின்ஸ்லேயும் வந்து இவ்வளோ வந்து பூஜை வந்து பண்ணுறாங்களேன்ட்டு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அந்த பூஜை room ரொம்ப நீட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஜீசஸ் மாதா படம்லாம் வச்சுருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த பூஜை ரூமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா mercy பையன் வந்து கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் யோகிக்கும் வந்து ஒரு எங்கள் வீட்டில் பார்க்க விட மாட்டோம் கார்ட்டூன்லாம் ரொம்ப, அதனால வந்து அவனும் அதை பார்த்துட்டு இருந்தான். மெர்சியும் நானும் வந்து 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃப்ரெண்டு. இத்தனை வருஷமாக வந்து எங்கள் friendship வந்து இருக்குன்னா அதுக்கு காரணம் மெர்சிக்கும் என்கிட்டயும் இருக்கிற அந்த அன்பு மட்டும் ஒன்று மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா cake வந்து கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. cake கட்டிங் பண்ணுறது mercy வந்து கூச்சப்பட்டுச்சு, இவ்வளோ வயசுல போய் cake வெட்டுறதானே. அப்புறம் பிள்ளைங்களை நிற்க வச்சு அப்புறம் வந்து கேக்லாம் கேண்டில்லாம் வந்து ஊதிட்டு அதுக்கப்புறம் வந்து cake வந்து mercy வந்து கட் பண்ண சொன்னேன். அப்புறம் 3 பேருமே சேர்ந்து வெட்டலாம்னு சொல்லிட்டு வெட்டினாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு mercy. எனக்கு காலையில் மெசேஜும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வந்து எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னுச்சு. எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நமக்காக வந்து அவங்க நேரம் ஒதுக்கி தான் வந்து வருஷம் வருஷம் அவங்க வீட்டுக்கார் வரும்போது கண்டிப்பாக வந்து அந்த வந்துடும். வந்து பசங்களுக்கு, என் பையனுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கிட்டு வருவாங்க. அவங்க வீட்டுக்காரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக இருப்பார். ஸோ அதனால வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அவங்க ஃபேமிலியே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மெர்சிக்கு நம்ம எதுவுமே செய்யலையே, நம்ம வந்து போய் பார்க்க கூட மாட்டேங்கிறமே எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதை வந்து நேற்று தான் வந்து அந்த கில்ட்டி ஃபீலிங் வந்து பாரத்தை வந்து இறக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. இந்த கேக்கு வந்து அவ்வளோ ப்ரைஸ் கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, பக்கத்தில் தான் இருக்கோம். ஆனால் இவ்வளோ நாள் பக்கத்தில் இருந்துமே போகாமல் இந்த தடவை வந்து நாங்கள் போயிருக்கோம், அவங்களுக்காக டைம் ஒதுக்கியிருக்கோங்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம டைம் ஒதுக்கும் போது அந்த டைம் வந்து ரொம்ப ப்ரெஸ்டிஜியஸான டைமு, ஒரு என்ன சொல்றது, ஒரு golden time தான் நான் சொல்லுவேன் இந்த டைமை. அப்புறம் வந்து பாப்பா வந்து மெர்சிக்கு வந்து surprise ஆக வந்து gift வாங்கிட்டு வந்துச்சு. அவங்க தாத்தா கூட வந்து இருந்துச்சு டியூஷன் போயிட்டு வரும்போது. அதை வந்து பிரிக்கிறதுக்காக mercy வந்து ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு பிரிச்சுட்டு இருந்துச்சு. அதுல என்ன இருக்குன்னு ஆவலா இருந்துச்சு எங்களுக்குமே பாக்குறதுக்கு. ஏன்னா நமக்கு எத்தனை பேர் gift கொடுத்தாலும் நம்ம பிள்ளைங்க வந்து நமக்கு gift கொடுக்கும்போது அது வந்து சந்தோஷமா இருக்கும். அந்த பிள்ளைங்க எந்த நினைச்சு வாங்குச்சு, எப்படி gift வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வயசுல அது தோணுது பார்த்தீங்களா. நம்ம gift தருவோம் பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்க வந்து நமக்கு gift தர்றதுங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் தான். அதுல சின்னதா ஒரு பொம்மை இருந்தா கூட நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். யோகி கொடுத்த லெட்டர்லாம் வந்து நான் இன்னும் வச்சிருக்கேன். அவங்க அப்பாவுக்கு ஃபாதர்ஸ் டே கொடுத்த லெட்டர்லாம் அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நமக்கு. அது மாதிரிதான் mercy முகத்துலயும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரிஞ்சிச்சு. என்ன அவங்க வீட்டுக்காரர் மட்டும் இருந்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருக்கோம். என்னதான் இருந்தாலும் husband பக்கத்துல இருந்தா இன்னும் ஹாப்பியா இருந்திருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். மெயினாக அவங்க வீட்டுக்காரர் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. gift வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு கேர்ள் வந்து அழகா வந்து உட்காந்துருக்க மாதிரி இருந்தது. அப்புறம் எங்க தம்பி எங்க அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துட்டு இருந்தேன். நீ மட்டும் தான் இருக்க, தம்பியை காணோம் அப்படின்னு I love யூன்னு போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் mercy வீட்டுல இந்த வளர்ப்பு நாய் இருந்துச்சு. அது ரொம்ப அமைதியா இருந்துச்சு, கத்தவே இல்லை. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் அது கூட யோகிக்கு நாயின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அது கூட விளையாண்டுட்டு ஜாலியா வந்து சாப்பிட்டுட்டு நாங்க வந்து கிளம்பிட்டோம். மெர்சிக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு இந்த டைம் வந்து கடவுள் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. திடீர்னு பிளான் பண்ணிட்டு தான் போனோம். மெர்சிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அவங்க வீட்லயும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம டைம் ஒதுக்குற அந்த 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே சிறந்த நேரம்னு நான் சொல்லுவேன். நமக்காக அவங்க வந்து எல்லாம் செய்யும் போது நம்மளும் அவங்களுக்காக ஒதுக்கணும். இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்டு இருந்தா கண்டிப்பா வந்து அவங்களையும் வந்து நீங்க நினைச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா mercy எனக்கு ஒரு gift கொடுத்தாங்க. கொல்கத்தால இருந்து அந்த கொல்கத்தா குங்குமம் வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏதோ ரோஸ் பவுடர் இருக்கிற மாதிரி உள்ள இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பாக்ஸே ரொம்ப அழகா இருந்தது. அப்புறமா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் வந்து நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் தான் வைப்பாங்க, மெரூனில் அவ்வளோ வைக்க மாட்டாங்க. அதனால ரொம்ப ரெட்டாக நல்லா இருந்துச்சு, நல்லா வாசமாக இருந்துச்சு. எப்படி பேக் பண்ணியிருக்காங்க பாருங்க ஒரு குங்குமத்தை, அவ்வளோ அழகா இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போதே. அதை பார்க்கும்போதே வைக்கணும்னு தோணுச்சு. சரி வெள்ளிக்கிழமை வைக்கலாம் மொதல் வைக்கும் போது அப்படின்னு. இந்த குங்குமத்தை நான் வைக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து mercy நினப்பு தான் வரும். மெர்சியும் நல்லா இருக்கணும், அதுவும் வந்து அவங்க கணவரோட நல்லபடியாக வாழணும், நானும் என் கணவரும் நல்லபடியாக வாழணும்னு நினச்சி தான் இந்த குங்குமத்தை வைக்க போகிறேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு gift வந்து கொடுத்ததுக்கு மெர்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்ன சொன்ன மாதிரி மெர்சிக்கு நான் கொடுத்ததை விட mercy தான் எனக்கு நிறையா கொடுத்துருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா mercy எனக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏதோ போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். இந்த மாதிரி உறவுகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப. இது வந்து மெர்சியோட அப்பா, அவங்களும் நல்லா பேசினாங்க. சின்ன வயசுல பார்த்தது ரொம்ப சந்தோஷமா வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு எப்போ வந்தாலும் நானும் மெர்சியும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோம். ரொம்ப ஹாப்பியாக வந்து அந்த டே போணுச்சு. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. Thank you.